எத்தனையோ விஷயங்கள் சகாபாக்களுடைய காலத்தில் இஸ்லாத்தை ஏற்ற வரலாறுகளை நம்ம படித்திருக்கிறோம் அவங்க செஞ்ச வேலை என்ன கேட்காமல் காதல என்னது பஞ்சை அடைத்துக் கொண்டது அல்லாஹு தாலாவே சொல்லுகின்ற நேரத்தில் அவங்களுடைய அதாவது டிரெஸ்ஸுகளால காதுகள் என்ன செஞ்சாங்க மூடிக்கொண்டார்கள் என்று அல்லாஹு தாலா என்ன செய்கிறார் சொல்லுகிறார் கேட்காமல் அவர்கள் அதை வைப்பதுதான் அவர்களுடைய இயல்பாக இருந்தது ரசூல் சல்லாஹு செல்லாம் அவர்கள் கேட்பவர்களிலே ரஇசுல் முஸ்தமி முன்னிலையில் இருந்தார்கள் மற்றவங்களுக்கு காது கொடுக்கிறதில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைப் போன்று முங்களில் நின்றவர்கள் இல்லை. அதை முனாபிகுகள் எப்படி விமர்சித்தார்கள் என்று சொன்னால் ஹுவ உதுலுன் எல்லாவற்றுக்கும் காது கொடுக்க கூடியவர் என்று சொன்னார்கள். யாருக்கு? ரசூலுல்லாஹ் க்கு சூரஅ வரக்கூடிய அந்த வசனத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்பட்ட விமர்சனம் என்ன தெரியுமா? ஹுவ உதுலுன். அப்படி என்ன? எல்லாத்துக்கும் என்ன செய்வார்? காது கொடுப்பார். அல்லாஹ் ஹுத்தாலா பதில் சொன்னா எப்படி பதில் சொல்றானே ஹுவ உதுனு خيرلن لكم. உங்களுக்கு நல்லதாக வந்து முடியக்கூடியவைகளை கேட்கக்கூடியவர் அவர் கேட்பதெல்லாம் உங்களுக்கு நலவாகத்தான் வந்து என்ன செய்யும் அமையும் அப்படின்னு அல்லாஹு தாலாவே சில பொழுதுகளில் நபி அவர்களுடைய அந்த சமா கேட்டதை வந்து அல்லாஹ் கண்டிக்கிறான் நபியே அல்லாஹு உங்களை மன்னிப்பானாக தலைமை நீங்கள் ஏன் அவர்களுக்கு அனுமதி கொடுத்தீர்கள் என்ற உடைய பழக்கம் என்னன்னா யாராவது வந்து ஒன்றை சொன்னால் அதை நம்புவார்கள் அவருடைய நம்பிக்கை கேட்ப உண்மைப்படுத்தி விடுவார்கள் ஏதாவது முடிவெடுக்கிற விஷயமாக இருந்தாலே தவிர மற்றவர்களுக்கு பாதிப்பாக முடிகிற விஷயமாக இருந்தாலே தவிர அவர் சார்ந்ததாக இருந்தால் அது ரசூலாங் உண்மைப்படுத்திவார் தலைவர்கள் வந்து சொன்னாலும் ரசூலாங் என்ன செய்வாங்க அவருக்கு அதுதான் அதை உண்மைப்படுத்தி அனுப்பி விடுவார்கள் அல்லாஹ் சொல்கிறான் அல்லா உங்களை மன்னிப்பான நீங்கள் ஏன் அனுமதி கொடுத்தீர்கள் என்று சொல்லுகின்ற அளவில் ரசூல் அவர்கள் காது கொடுத்து கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் ஆயிஷா ரஜியல்லாஹ ஹோன் அவர்கள் சொல்கிறார் அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள் ரசூல்லாஹு சல்லல்லாஹ் சல கான ரகுனன் சஹல்லன் அதாவது மிகவும் இலகுவான ஒரு மனிதராக ரசூல் ஹிச அல்லாஹ் ஹோ அவர்கள் இருந்தார்கள் நாங்கள் ஒன்றை விரும்பி விட்டால் அது அப்படியே அதை அப்படியே ரசூசல்ல ஹோஸ்ஸில் ஃபாலோ பண்ணி விடுவார்கள் அந்த அளவுக்கு அவர்கள் மென்மையான மனிதராக இருந்தார்கள் எனவே அன்புள்ள சகோதரர்களே இந்த கேட்கக்கூடிய படக்கம் இருக்கிறதே அது அல்லாஹு அல்லாஹு அவர்களுடைய செவிப்புலங்களிலே முத்திரை குத்தி விட்டான் என்று சொல்கிறான் யாரெல்லாம் மூன்று அதாவது தொடர்ந்து மூன்றுபாக்களை விட்டு விடுகிறார்களோ அவர்களுடைய உள்ளத்திலே முத்திரை குத்த குத்தப்பட்டு விடும் அர்த்தம் என்ன கேட்டன் அதனாலதான் ஒரு ஹத்தீப் இருக்கிற நேரத்தில் இங்க கேட்கிற பழக்கத்தை ரசூல் சல்லா அலுவலம் சொல்லுகிறார்கள் நீங்க விளையாட வேண்டாம் அவர்களிடத்தில் அவர்கள் சொல்வதை கேளுங்க என்று ரசூல் அல்லாஹி சல்லா அலுவலம் எனவே அன்புள்ள சகோதர இரண்டாவது இரண்டாவது அம்சம் நல்ல விஷயங்களுக்கு காது கொடுங்கள் நல்ல விஷயங்களை கேட்கின்ற பழக்கங்களை உருவாக்குங்கள் சில பொழுதுகளில் அது எனக்கு எதிரானதாக இருக்கலாம் நாம் விரும்பாததாக இருக்கலாம் நாம் வெறுக்கக்கூடியதாக இருக்கலாம் கேட்டு பழகுங்கள் நமக்கு எதிரான விஷயங்களை சொன்னாலும் கூட அமைதியை உருவாக்குங்கள் காரணம் அவர் சொல்லுவது பொய்யாக இருக்கலாம் அவர் சொல்லுவது பிழையாக இருக்கலாம் ஆனா அதை விட பெரிய பாவம் அவர் அறியாத ஒன்று அவர் அவர் சொல்ற பாவம் நம்ம இல்லாமல் அவர் பொய்யாக சொல்றதாக இருக்கலாம் ஆனால் அவர் சொல்லுவதை விட மோசமான ஒரு பாவம் நம்மிடத்துல என்ன செய்யலாம் இருக்கலாம் அதற்கான தண்டனையாக இது என்ன செய்யலாம் இருக்கலாம் அதற்கான தண்டனையாக இருக்கலாம் யூசுப்லாத்திரையே வரலாற்றுல படிக்கிறோம் புள்ளையை கொண்டு போய் என்ன செஞ்சா கிணத்துல போட்டாங்க யூசுப்லாத்தை அதுக்கு பின்னால தாங்கள் செய்யவில்லை என்று அவர்கள் சொன்னார்கள் தாங்கள் செய்யவில்லை என்று சொன்னார்கள் அந்த இடத்திலே அவர்கள் அதாவது பொய்யர்களாக இருந்தார்கள் ஆனால் இரண்டாவது முறை எகிப்துக்கு போன நேரத்திலே அவர்கள் உண்மையிலே இந்த பிள்ளைகளை என்ன செய்யல பின்யாமியில எதுவுமே செய்யல அவர்கள் அவர்கள் நேர்மையாகத்தான் இருந்தார்கள் ஆனா குற்றச்சாட்டு வருது என்னது சொல்றார் யூசுஃபுக்கு செஞ்ச அதே வேலையை தான் நீங்க என்ன செஞ்சுக்கிறீங்க செய்திருக்கிறீர்கள் என்று சொல்றாங்க ஆனா அவர்கள் செய்யலை அவர்கள் செய்யவில்லை இப்படி அல்லாஹு தாலா என்ன செய்வாங்க நம்ம செஞ்ச ஒன்று மறைஞ்சிருக்கும் செய்யாத ஒன்றுக்கான குற்றச்சாட்டு வரும் சபி செய்ய எனவே அல்லாஹு என்ன செய்கிறான் சோதிக்கிறான் என்பது அர்த்தம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் எனவே இரண்டாவது அன்புள்ள சகோதரர்களே நல்ல செவியேற்பவர்களாக நல்ல செய்திகள் காதுக்கு வந்தா பொறுமைசாலிகளாக நம்ம இருக்க வேண்டும் ஆனா இந்த ஒரு விஷயத்தை இந்த கேட்கிறது நான் சொல்றனே செவிமடுத்தல் என்ற பழக்கம் இந்த நேரத்தில் நீங்க செவிமடுக்கணும்னு நினைப்பீங்களாக்கும் இந்த கொஞ்சம் பயணம் முடிச்சுட்டு போய் யாராவது பக்கத்துல ஒரு அவருடைய ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னா கூட நம்மளால ஒரு நிமிஷம் கேட்க அதுக்கு நான் பல தடவை சொன்ன உதாரணம் தான் இந்த சோகங்களை சொல்லிக்கின்றது யாராவது உங்கள்கிட்ட ஒரு சோகத்தை சொன்னா உங்களால பொறுமையா கேட்கலாமா கேட்கவே முடியாது வைஃப் சொன்னாலும் சரி பிள்ளைகள் சொன்னாலும் சரி யார் சொன்னாலும் பொறுப்பு விஷயத்த சொல்லுத்தான் சொல்லிப்பான் விஷயத்த சொல்லுவோம் ஏன்னா நம்மளால கேட்க அது ஒரு சுருக்கமா சொன்னாலும் சுருக்கமா சொல்லுவோம் சுருக்கமா தான் சொல்றான் சுருக்கமா சொல்லுவோம் ஏன்னா எங்களால் அதுக்கு பொறுமையாக இருக்கேனா தொள்ளாயிரத்தி எண்பது அல்லது எழுபத்தி ஒன்பது அவனுக்கு ஆண்டு முக்கியமும் நீ வரலாறு சொல்றதுக்கு நீ பிறந்த டேட் அவனுக்கு தேவையும் இல்லை ஆனா மாதம் ரோடு நபர் எவரு இதெல்லாம் சொல்லுவோம் சாதாரண நபர்ல விசாரிப்போம் பாருங்க உங்களுக்கு தெரியுமா தெரியும் தெரியாது அவருடைய தம்பி அவர தெரியாது அவரையும் தெரியாது இந்த ரோட்ல தெரியாது மூணும் தெரியாத விட மாட்டோம் ஆனா அடுத்தவன் சொல்ற சந்தர்ப்பத்தில் எப்படி நடந்து கொள்வோம் சுருக்கமா சொல்லு விஷயத்தை இது எல்லாருக்கும் நடக்கிறது அப்படின்னு இல்ல கேட்டே நிர்பந்தமான ஒரு சோகத்தை சொல்லிக்கின்றிருப்பான் சொல்லிக்க நீங்க இந்த பலகீனத்தை உணரணும் இந்த பலகீனத்தை நீங்க உணரணி என்று சொன்னா அந்த நேரத்தில் என்ன அதை மாற்றி கொள்வீர்கள் கேட்டலை நிறைய உருவாக்கும் நீங்க நினைக்க கூடாது இந்த இடத்துல பேசுவதால் மட்டும்தான் எங்களுக்கு பலன் கிடைக்கும் என்று நினைக்க கூடாது வீதியில யாரோ போகின்ற ஒரு இடத்துல ஒரு வார்த்தை காதை திருத்திடும் பிசுல் ஹாபிர் வரலாறு அப்படித்தான் புதைபின் ஐயா ரஹலா அப்படித்தான் அப்துல்லா வரலாறு அப்படித்தான் நிறைய அறிஞர்களுடைய வரலாறுகள் மா இபுல் ஹசூம் ரஹிமஉல்லாவுடைய வரலாறு அப்படித்தான் எல்லாமே சின்ன சின்ன செய்திகளால் வாழ்க்கைய தலைகளாக பிறண்டு மாற்றங்கள் வந்து நம்ம எங் யாரோ சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையா நமக்கு உணர்வு வரும் நீங்க இவரால் பிரயோசனை இவரால் நமக்கு என்ன தகவல் நினைப்போம் இல்லை அவரால் நமக்கு ஒரு தகவல் வந்து வாழ்க்கைய தலைகளாக என்ன செய்யும் மாறக்கூடிய பல கட்டங்கள் வரும் ஆனா நம்ம கேட்க முடியும் யாராவது ஒரு சோகத்தை சொல்லிக்கிட்டு இவர் என்ன செஞ்சிருந்தா கொஞ்சம் பொறுமையை கேட்கறது இல்ல அமைதியா இருந்துட்டே இருக்கிறது அவர் முடிக்கும் வரைக்கும் ஏன்னா இவர் இவருடைய சோகத்துக்குள்ள போயிடுவார் அவர் சொல்ற டைம்லயே இவர் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் ஞாபகம் முடிக்கும் வரைக்கும் இருப்பார் அவர் முடிச்சு முடிஞ்ச உடனே அந்த ரெண்டு சோகங்கள் பட்டுகிறீங்க அதெல்லாம் உண்மைதான் ஆனா நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க டபுள் சோகமாயிரும் அவரு யாருங்க அவர் கேட்டுட்டு பாரு நான் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி லட்சத்துல இருக்கும் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது அப்ப இந்த மிடில் அப்ப நான் ஆரம்பத்துல வந்து இங்க எல்லாம் ரோடெல்லாம் எதுவுமே என்ன செய்யல அப்ப இருக்கல என்று இந்த நாட்டுடைய அரசாங்க வரலாறுல இருந்து பம்பளக்கா உருவான வரலாறுல இருந்து அவருட சோகம் வர்றதுக்கு முன்னுக்கால அவர் நல்ல கேட்கக்கூடியவராக இருந்தா அவர் சபரா உட்கார்ந்துருப்பார் ஏ இனி இந்த நபரை என்ன வாழ்க்கையில நான் என்ன செய்யக்கூடாது சந்திக்க கூடாது என்ற கடைசி லெக்கா லெக்கா உள்ள கடைசி சந்திப்பாக இருக்க வேண்டும் நினைப்பார்கள் என்ன காரணம் அதாவது ஒரு அடுத்த ஒரு பேசுவதை கேட்பது ஒரு சுமை அவன் தானே வந்தான் கேட்கறது சொல்றது அப்படி நீ கேட்க வேண்டியது தானே நீ போகலையே சபரா இருக்க வேண்டிய சோகம் எல்லாருக்கும் தான் இருக்கு சோகம் எல்லாருக்கும் தான் அப்படி அவன் உன்னிட்ட எதிர்பார்த்தது என்னடா நீ ஹைரு முஸ்தமியா இருக்கிற உலகத்துல மிகப்பெரிய ஆர்தம் நீ விளக்கம் சொல்றதல்ல சிறப்பா கேட்கிற சிறப்பா கேட்கிறன அப்புறம் நீ என்ன சொன்ன சோகத்தை முடிச்ச உடனே நீங்க இந்த ஒரு பாயிண்ட் சொன்னீங்களே அதுக்கு என்ன விஷயம் நடந்தது சொல்லலேடா இன்னும் கொஞ்சம் உள்ளது என்ன செய்யும் அவனுக்கு வெளியே வரும் அவனுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும்

நமக்குரிய கவலை எல்லாம் நமக்கு சூழல் இல்லாம தூரத்துக்கிற முஸ்லீம்களை பத்தி தான் பாவங்க முஸ்லீம்கள் அங்கே கஷ்டப்படுகிறார்கள் அதான் இந்த பக்கத்தில் உள்ளவர்களுக்கு ஒரு சலாமி இல்லை ஒண்ணு இல்லை இவன் முஸ்லீம் இல்லாத மரியாதையோட என்ன செய்யறது நடந்து கொண்டது நமது வாஜி பாத்துகள் அப்படித்தான் அன்புள்ள சகோதரிகள் இரண்டாவது விஷயம் கேட்டல் என்ற பழக்கம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல கொலிட்டியும் தான் நல்ல பண்பாடு நல்ல ஒரு சிறப்பான பண்பும் தான் ஆனா அது இல்லை குறிப்பா இந்த பயிற்சி நீங்க வெளியிருந்தெல்லாம் ஆரம்பிக்க வேணாம் வீட்டிலிருந்தா முடிஞ்சா மனைவி பேசுவதை குழந்தைகள் பேசுவதை ஒரு பத்து இருபது நிமிஷம் கேளுங்க விளக்கன் சொல்லவே வேண்டாம் பிளங்கி தான் சொல்லவே வேண்டாம் இதுதான் நான் சொன்ன விஷயந்த திருப்பி திருப்பி வருஷக்கணக்கில சொல்லிட்டீங்கன்னு சொல்ல வேண்டாம் கேட்டு பழகுங்க அதே நேரம் கணவன் பேசுவதை கூட மனைவி கேட்டு தான் ஆகணும் என்ற விருப்பத்தில் கூட கேட்பான் கருவேறேன் ஆனா அது கேட்டு பழக்கம் இருக்கிறேன் மிக சிறப்பான ஒரு பழக்கம் அது உருவாக்குகிறீங்கன்னா உங்களுக்கு பல அயிறுகள் ஒரு சம்பவ சோழன் அப்துல்லாமல் வசதமாள் கயணவி ரகமா அவர்கள் அது பெரிய ஒரு அவர் வந்து மதீனாவை சேர்ந்த பின்னர் வசரா என்றார் அவருடைய வரலாற்றுல சொல்லப்படுகிறது அதாவது இது வரலாற்று செய்து என்பதனால சொல்லுகிறேன் அவர் வந்து வீட்டுல நிறைய நண்பர்களோடு மிகவும் இரவு நேரங்கள்ல அரட்டை அடித்துக் கொண்டு நேரங்களை வீணாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பழக்கம் அவர்களை செஞ்சு இருந்தது இவர் வந்து ஒரு இடத்துல இருக்கிற நிற நேரத்தில் ஒரு ஹஜாத் அஹிமஹுல்லா அவர்கள் வாராரு மக்கள் பெரும் கிரௌடா அவருக்கு பின்னால் போறாங்க அவர் ஹதீஸ்களை அறிஞர் அவர் ஹதீத் கலை அறிஞர் இரண்டாம் நூற்றாண்டில் நடந்த சம்பவம் இவர் இதை பார்த்துட்டு வெளியே வந்து யாருன்னு கேட்கிறாங்க சொல்லுங்க எல்லாம் சொல்ல மாட்டாங்க நீ ஹதீஸ் படிக்கிற மாணவர் அல்லையே உங்கள்கிட்ட எப்படி சொல்றது அப்படின்னு சொல்லி ஒரு கத்தி எழுக்கிறார் ஹதீஸ் என்ன செய்யணும் சொல்லித்தான் சொல்றேன் அப்ப அவர் சொல்றாரு ஹத்தனி மன்சூர் அன் அபி மசூத் இதாலன் தஸ்தஹி அதாவது எனக்கு மன்சூர் சொன்னாரு மன்சூருக்கு ரிபை சொன்னார் அவருக்கு அபு மசூத் அல் சொன்னார் உனக்கு வெட்கம் இல்லை என்றால் விரும்பியதை செய்து கொள் என்று ரசூலுல்லாய் சல்லா அலிவசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அந்த ஹதீதை அவருக்கு சொல்றார் இந்த ஹதீதை கேட்ட உடனே அவர உள்ளத்துக்குள்ள ஒரு வேதனை ஹதீஸ் அவர் சொல்லிட்டாரு ஆனா உபதேசம் என்ன செஞ்சிட்டாரு பண்ணிட்டார் கத்திய வீசுறாரு வீசிய பின்னால போய் மனைவிட்ட சொல்றாரு இப்ப எனது நண்பர்கள் எல்லாம் வருவார்கள் அவர்களுக்கு எல்லாம் கொடுத்து நான் இல்லை அப்படி என்று சொல்லி அவர்களை அனுப்பிவிடுங்கள் என்று சொல்லிவிட்டு நேர இமாம் மாலிக் இருக்கக்கூடிய மஜ்லிஸுக்கு போறார் மதீனாவுடைய பள்ளி வாயிலுக்கு அவர்கிட்ட போய் மஜ்லிஸில் என்ன செய்கிறாரு உட்காருறாரு முப்பது வருஷம் இமாம் மாலிக் அவர்களோடு என்ன செய்தார்கள் இருந்தார்கள் மோத்தா மாளிக்கை அறிவித்த மிக முக்கியமான மாணவர்களின் ஒருவராக மாறினார்கள் அப்துல்லாஹிபின்லா அவர்கள் எந்த அளவுக்கு என்று சொன்னால் இமா மாலிகிடத்திலே கேட்கப்படுகிறது இஸ்மாயில் அப்துல்லா பின்லமால் கானபி இந்த ரெண்டு பேரிலும் உங்களுக்கு மிகவும் விருப்பமானவர் யார் என்று சொன்ன நேரத்தில் அப்துல்லா பின்லமால் கானபி எனக்கு மிகவும் விருப்பமானவர் என்று சொன்னார் வக்கான மிகவும் இரையச்சம் உள்ளவராக அவர் இருந்தார் என்று சொல்றார் அப்ப அவர்கிட்ட கேட்டாங்க நீங்க வந்து இந்த ஒரு ஹதீதை மட்டும்தானே அறிவிக்கிறீங்க காரணம் அவர் மதீனாக்கு வந்த நேரத்தில் தான் இந்த ஹதீதை கேட்டார் பின்னர் இந்த ஹதீதிகளை எல்லாம் படிக்க ஆரம்பிக்கிற நேரத்தில் போறாரு மாம் சோபா மரணித்திருந்தார் இருந்தார்கள் அன்புள்ள சகோதரர்களே ஒரே ஒரு வீதியில போற இடத்துல அவருக்கு சம்பந்தமே இல்லை சம்பந்தமே இல்லாத நேரத்தில் அவர் எதையோ கேட்க போனது அவரோட வாழ்க்கையில மிக பெரும் மாற்றங்களை என்ன செய்தது கொண்டு வந்து சேர்த்ததை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் இந்த மாதிரி நீங்க நினைத்து பார்த்தீங்கன்னு சொன்னா பல முகமது முன்கதிர் அஹமூல்லாவுடைய வரலாறு பல அறிஞர்களுடைய வரலாறுகள் சமா ஒரு வார்த்தை இஸ்லாத்தை ஏற்றவர்களுடைய வரலாறு நம்ம என்ன செய்யறோம் மத்திய இலக்கில் பலது படிக்கிறோம் எல்லாம் என்ன ஒரே ஒரு வார்த்தை ஒரே ஒரு வார்த்தை மூலம் இஸ்லாத்தை ஏற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் இருக்கிறார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம் எனவே இது மிக முக்கியமானது இந்த இரண்டாவது செய்தி மிக பிரதானமானது